அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம நானூற்றி எழுபத்தி எட்டாவது குறள் பார்க்கிறோம். இந்த குறள், ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை. அதாவது வருவாய்க்கு ஏற்ற செலவு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப பொருள் வந்து நம்மளுடைய சம்பாத்தியம், நம்மளுடைய வருமானம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம செய்யக்கூடிய செலவு அந்த வருமானத்தை விட கம்மியா இருக்கணும். அப்ப நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது பாத்தீங்களா? அதாவது வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படிங்கும்போது வருமானத்தை தாண்டிய செலவு இருந்தா அப்படின்னா தான் எல்லா பிரச்சனைகளும் நமக்கு அந்த இடத்துல வருது. ஆனா வருமானத்திற்குள்ளாக ஒருத்தர் செலவு செய்யறோம் அப்படின்னா யாருக்கும் எந்த பிரச்சனையுமே வராது. அதனால நம்மளுடைய அந்த வருமானத்தை அறிந்து அதற்கு உள்ளாக செலவுகளை செய்யணும். அதை தான் திருவள்ளுவர் இந்த குறள்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, பொருள் வரும் வழி சிறியதாக இருந்தாலும் அது போகும் வழி பெரியதா இல்லாம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதனால் எந்த தீங்கும் இல்லை அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.